சங்கத்தின் இளைஞரணி பொருளாளர் திரு அக்னிர் ஸ்ரீ ஆயுஷ்மான் அவர்களை அகமகிழ்ந்து பேச அழைக்கின்றோம்.
நீர் ஆயுஷ்மான். ஓம் காகபுஜண்ட தேவாய நமோ நமஹ. என்னை இந்த மண்ணுலகில் ஜனிக்கச் செய்த என் அன்னைக்கும், இந்த பிரபஞ்சத்தோடு உறவாட கற்பித்த எம் தெய்வ தந்தைக்கும், எனது குருநாதர் சர்வாஷ்டக சக்கரவர்த்தி KP உயர்கணித தேவசார ஜோதிட ஆசான் முனைவர் ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களுக்கும், குருவின் குருவான சாரஜோதிட சக்கரவர்த்தி முனைவர் திரு தேவராஜ் ஐயா அவர்களுக்கும், குருவின் குருவாகிய அருவமாகிய தெய்வ திரு கெட்டிமுத்து ஐயா அவர்களையும் வேண்டி வணங்கி, சபையில் உள்ளவர்களுக்கும் அவையில் உள்ளவர்களுக்கும் முதல் வணக்கமிடும் ஒரு கன்னி பேச்சாளன். நான் சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயாவிடம் DVD மூலமும் டெலிகிராம் மூலமும் KP உயர்கணித தேவசார ஜோதிடத்தையும் வேத ஜோதிடத்தையும் பார்த்து கேட்டு கற்றதையும் அதன் மூலம் அனுபவித்துணர்ந்ததையும் எளிய முறையில் உங்கள் முன் உறக்க உரையாற்ற இருக்கிறேன். நான் பேச இருப்பது கோதண்டத்தில் கோள்கள். அதென்ன கோதண்டம்? கோதண்டம் என்றால் தனுசு. தனுசு ராசியில் நவக்கோள்களும் அமரப்பெற்றால் அதன் பலன்கள் எம்மாதிரியாக இருக்கும் என்பதே எனது தலைப்பு. அதற்கு முன்பாக நான் ஏன் இந்த தனுசு ராசியை தலைப்பில் கொண்டேன் என்றால், இந்த மாபெரும் மாநாடு நடந்து கொண்டிருக்கும் மாதமானது தனுசுக்கே உரிய மார்கழி மாதம். அதற்கு இன்னும் சிறப்பு சேர்க்கும் விதமாக நமது சர்க்குரு ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களின் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் அமர்ந்த வீடானது தனுசு ராசி. அதற்கு இன்னும் பெருமை சேர்க்கும் விதமாக இன்றைய கோல்சார சூரியன் அவரது ஜனன குருவுடன் இணையும் சிவராஜ யோகம் கொண்ட ஒரு அற்புதமான நாள். இன்றைய நட்சத்திரமானது நமது குருஜியின் யோகமான நட்சத்திரமான உத்தர நட்சத்திரம். தனுசு என்றாலே மார்கழி, மார்கழி என்றாலே இறையாண்மை, இறையாண்மை என்றாலே அது கோவில்தான். அதனால்தான் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மாதங்களில் தான் மார்கழியாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதமானது குரு பகவானுக்கு ஆட்சி மூல திரிகோண வீடாகும். என்றாலும் இது தர்ம திரிகோண ராசிகளில் முதன்மையான ராசி. தர்மனுக்கு சூரியன் தந்த அச்சை பாத்திரத்தை போல காலபுருஷனுக்கு பாக்கியம் என்னும் அமுத சுரபியை திகட்ட திகட்ட கொடுக்கும் ஒரு அற்புதமான பாக்கிய வீடு. இங்கு எந்த கிரகமும் நீசமோ பகையோ உச்சமோ பெறுவதில்லை. என்னதான் ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் பலமிழந்த நிலையில் அமரப்பெற்றிருந்தாலும் அது நவாம்சத்தில் தனுசு ராசியில் அமரப்பெறும் பொழுது தனது காரகத்துவ ஆதிபத்தியங்களை தனது தசாபுத்தியில் ஜாதகனுக்கு நிச்சயம் தந்துவிடும். இப்பொழுது தனுசு ராசி என்றால் உபயராசி, ஓஜை ராசி, நெருப்பு ராசி, ஆண் ராசி, தர்ம திரிகோண ராசி, பாக்கிய ராசி போன்ற பல புனைப்பெயர்களை இங்கு கொண்டுள்ளது. இங்கு சூரியன், செவ்வாய், ராகு, கேது நட்பு பெற்று சந்திரன், புதன், சனி, சுக்கிரன் ஆகியோர் சமம் என்ற அந்தஸ்தை பெறுகின்றனர். இதன் மூலம் நாம் அறிய வேண்டியது, நவ அஷ்டகோள்களும் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களுமின்றி தேவகுருவான குரு பகவானின் நேர்மறை ஆற்றலை இந்த வீட்டில் உபயமாக பெறுகின்றனர். அதனால்தான் இது உபய ராசிகளில் தலை சிறந்த ராசியாக திகழ்கின்றது. பொதுவாகவே தேவகுருவான குரு பகவானுக்கு அசுரகுருவான சுக்கராச்சாரியார் ஜென்ம பகையானாலும் தனது மகனான புதனுக்கே மாரகாதிபத்தியத்தையும் பாதகாதிபத்தியத்தையும் கொடுத்து பெற்றிருந்தாலும் தனுசுவில் சுக்கிரனின் பூராட நட்சத்திரத்தை வைத்து தனது விடுதி வீடான மீனத்தை சுக்கிரனுக்கு உச்ச வீடாக பகிர்ந்து தனது மகனான புதனுக்கு அதிநட்பு கிரகங்களான கேதுவின் மூலத்தையும் சுக்கிரனின் பூராடத்தையும் சூரியனின் உத்தராடத்தையும் தனுசு வீட்டில் வைத்து அவ்விருவர்களின் பகையுணர்வையும் போக்கி சமவென்ற அந்தஸ்தை கொடுத்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற பழமொழிக்கு உரித்தானவராகிறார் குரு பகவான். தனுசுவின் காரகங்கள் அரசு அலுவலகம், இராணுவம், காவல் நிலையம், வேத பாடசாலை, யாகசாலை, அர்ச்சகர், தந்தையார், இளையதாரம், வேத பண்டிதர், ஆசிரியர், பேராசிரியர், நிதித்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை, பன்மொழி புலமை, இன்மொழி வளமை, அரசியல் சாணக்கியம், திட்டமிடும் நிபுணம், மடாதிபம், சந்நியாசம், புனித யாத்திரை போன்ற பல காரகத்துவங்களை கொண்டது. இப்பொழுது நவக்கோள்களும் இந்த தனுசு ராசியில் அமர்ந்தால் அதன் பலன்கள் எம்மாதிரியாக இருக்கும் என்று பார்ப்போமா? முதலில் கோதண்டத்தில் மார்த்தாண்டன். காலபுருஷனின் பூர்வ புண்ணியாதிபதியான சூரிய பகவான் தனது பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதாவது காலபுருஷனின் பாக்கியாதிபதியின் பாக்கியாதிபன் காலபுருஷனின் பாக்கியஸ்தானத்தில் பாவத் பாவக விதி எவ்வளவு அழகாக இங்கு பொருந்தி வருகிறது என்று பார்த்தீர்களா? இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்த ஒரு ஜாதகன் தனது முற்பிறவி பலாபலன்களை இப்பிறவியில் எந்த ஒரு தங்குதடையுமின்றி முழுவதுமாக அனுபவிக்க பிறந்தவன் என்றுதான் கூற வேண்டும். கோதண்டத்தில் தன்னவன் காலபுருஷனின் சுகாதிபதி மற்றும் மாத்ரு காரகனான சந்திரன் காலபுருஷனின் பித்ரு பாக்கியஸ்தானத்தில் அமரும் பொழுது நெருப்பு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் கடகமெனும் நீர் ராசியில் தனது மனம் குளிர உச்ச வலிமையை பெறுகிறார். அதன் கைமாறாக தனக்கு உச்ச வீடு கொடுத்தவன் தன் வீட்டில் அமரும் பொழுது ஜாதகன் தனது உழைப்பினால் தன் சுகத்தையும் தனது தாயார் சுகத்தையும் மேம்படுத்தி தீர்க்கமான ஆயுளை தான் பெறுவதோடு தனது தாயாருக்கும் பெற்றுத் தருகிறான். மேலும் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் போன்றவற்றை பெற்று மாதர் போற்றும் மகானாகவும் திகழ்கின்றான். கோதண்டத்தில் மங்களன் காலபுருஷனின் லக்னாதிபதியும் அட்டமாதிபதியுமான செவ்வாய் காலபுருஷனின் லக்ன திரிகோணத்தில் அட்டமத்து தனஸ்தானத்தில். இந்த அமைப்பானது அதிர்ஷ்டத்தை கெடுக்காது, ஆக்ரோஷத்தை கொடுக்காது. வேகமும் விவேகமும் இணைந்திருக்கும், முன்கோபமும் பெருந்தன்மையும் பிணைந்திருக்கும்.
விளையாட்டும் நிர்வாகத்திறனும் சிறக்கும், ஆன்மீகமும் அரசியலும் உறக்கும். என்றாலும் இவர் சகோதரத்துவம் கொண்டு அனைவருக்கும் உதவுபவர், சுயநலமற்ற கௌரவக்காரர், எவருக்கும் அஞ்சாதவர், எளியவர் முதல் வறியவர் வரை அனைவரையும் அரவணைத்து நடப்பவர் என்றுதான் இவரை கூற வேண்டும். கோதண்டத்தில் தூதன் காலபுருஷனின் தகவல் தொடர்பு மற்றும் ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியான புதன் பகவான் பாக்கிய வீட்டில், தனது பாதக வீட்டில். இது புதனுக்கு சற்றும் பிடிக்காத தனது தகப்பன் வீடு என்பதால் ஜாதகன் பொறுப்புகளுக்கு பிந்துவார், பெருமைகளுக்கு முந்துவார். வேலையில் சுட்டி சம்பாதனையில் கெட்டி என்றாலும் ஜாதகனுக்கு பெருந்தன்மையும் இல்லை, தான தர்மமும் இல்லை. மாறாக வாழ்க்கை துணையின் ஆதிக்கம் தான் தலை தோங்கி நிற்கும். இவரால் தனது வாழ்க்கை துணையுடன் மன்றாடவும் முடியாது, அவரை மன்னிக்கவும் முடியாது, அவரை ஏற்கவும் முடியாது, அவரை எதிர்க்கவும் முடியாது. இதுதான் பாதகாதிபதியின் நெத்தியடி. இது வலிக்கும், ஆனால் வலிக்காது. என்றாலும் ஜாதகனை புதன் பகவான் ஜோதிடம், கணிதம் போன்ற துறைகளில் பண்டிதனை போல பரிச்சயம் பெற வைத்து அதில் புகழையும் பெற்றுத் தருவார். என்னதான் குரு பகவான் பாக்கியத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அதனை கிள்ளி எடுப்பதற்கு கூட புதன் ஓரவஞ்சனை செய்வார். அந்த புதனின் ஓரவஞ்சனையே ஜாதகனுக்கு பாதகமாகவும் மாறும். நான் முன்பு கூறியது போல இது கோவில். இந்த கோவிலில் கோவில் பிரசாதமாக ஜாதகனுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து போன்றவற்றை பூசாரியான புதன் பகவான் கொடுக்க மறுத்தாலும் கோவிலுக்குரிய புதன் நிச்சயம் தந்து விடுவார். கோதண்டத்தில் வேதன். காலபுருஷனின் பாக்கிய மோட்ச ஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கிய வீட்டில் ஆட்சி மூல திரிகோண வலிமை பெற்று அமர்கிறார். பொதுவாகவே அந்தணன் தனித்து நிற்க அவகீர்த்தி பலவும் உண்டு, நொந்துதான் போவானப்பா அவன் என்ற ஸ்தானம் நாசம் என்ற மூலக்கூற்றின் வாசகத்திற்கிணங்க தனித்து வலிமை பெற்ற குரு பகவான் தனது ஆதிபத்திய காரகத்துவங்கள் சார்ந்த பலவிதமான மோசமான அனுபவங்களையும் அவமானங்களையும் உயிரிழப்புகளையும் ஜாதகனுக்கு பெற்றுத் தருவார். இதில் 9, 12 என்கின்ற துன்ப கேந்திரத்தின் அதிபதியாகவும் செயல்படுகிறார். 9, 12 என்கின்ற பொழுதே நாம் இறையதாரத்தையும் படுக்கை சுகத்தையும் நினைவில் கூற வேண்டும். அவ்விரு காரகத்துவங்களையும் மிகைப்படுத்தி ஜாதகனின் நற்பெயருக்கும் புகழுக்கும் கலகத்தை ஏற்படுத்துவார். இந்த அவலநிலை நேராதிருக்க குரு பகவானுக்கு தனது அணியைச் சேர்ந்த சூரியன், செவ்வாய், கேது போன்ற இயற்கை பாவிகளின் தொடர்பானது நிச்சயம் அவசியம். கோதண்டத்தில் பார்கவன், தேவகுருவின் வீட்டில் அசுரகுரு. காலபுருஷனின் தன குடும்ப கலத்தர ஸ்தானாதிபதியான சுக்கிரன் காலபுருஷனின் தன காரகனின் பாக்கிய வீட்டில். சுக்கிரன் இங்கமர்ந்த சுக்கிரன் ஜாதகனை தனது குடும்பத்திற்காகவும் தனது வாழ்க்கை துணைக்காகவும் கடன் பெற வைப்பார். அவர்களாலேயே தனது அபிலாஷைகள் அனைத்தையும் பூர்த்தியடையவும் வைப்பார். இப்போது சொல்லுங்கள், இந்த கடன் நல்ல கடன் தானே? ஜாதகன் தன் வசதிக்காகவும் சுகத்திற்காகவும் எவ்வழியையும் நாடுவார். காரணம், தேவகுருக்கு அசுரகுரு ஜென்ம பகையாச்சே தவிர சுக்கிரன் யார்? பூராடத்திற்கு சொந்தக்காரர், பூரண சுகத்திற்கும் சொந்தக்காரர் என்பதால் இவர் மாபெரும் விளம்பர பிரியராகவும் திகழ்கிறார். கஞ்சனூரான் கஞ்சத்தனத்தை கொடுப்பதில்லை என்றாலும் லாப நோக்கமின்றி ஜாதகர் எவருக்கும் எதையும் செய்திட மாட்டார். மோட்ச வீட்டில் உச்ச பெறும் இந்த சுக்கிரன் இறந்தவனை மீட்டுத் தரும் ஆன்ம குருவாச்சே என்பதால் இவரையும் நாம் பெரிய மனிதர் என்று நம்பித்தான் ஆக வேண்டும். கோதண்டத்தில் முதுமகன் காலபுருஷனின் கர்ம லாப பாதகாதிபதியான சனி பகவான் தனது லாப விரயஸ்தானத்தில் அமரும் பொழுது இது காலபுருஷனின் 9 10ஆம் அதிபதி இணைக்கும் இடம், தர்ம கர்மாதிபதி யோகத்தை செயல்படுத்தும் இடம். குரு பகவானின் தொடர்பினை பெற்ற சனி பகவான் ஏதேனும் ஒரு வழியில் அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை முழுமை பெறச் செய்கிறார். பொதுவாகவே மகரச்சனிக்கு மீனமும் தனுசுவும் 3 12 என்கின்ற துன்ப கேந்திரமாய் அமைவதால் ஜாதகனை துன்பத்தில் ஆழ்த்தி நெருக்கமான உயிர் இழப்புகளை ஏற்படுத்தி அந்த நெருக்கமான உயிர் உறவுகளால் மிக மோசமான பண இழப்புகளையும் பொருள் இழப்புகளையும் கொடுத்து மென்மேலும் துன்பத்தில் ஆழ்த்துவார். அதன் பிறகு கும்பச்சனிக்கு மீனமும் தனுசுவும் 2 11 என்கின்ற துன்பத்தை தோற்கடிக்கும் இன்ப கேந்திரமாய் அமைந்து துன்பத்திற்கு பிறகுதான் இன்பம் என்பதை சனி பகவான் இங்கு உணர்த்துகிறார். இன்னும் தெளிவாக சொல்ல போனால் நாம் தர்மத்தை செய்ய செய்ய நம் கர்மம் கழியும் என்பது வேத கூற்று. ஆனால் நம்மை படைத்த அந்த தேவன் நமக்கு உணர்த்துவது நம் கர்மத்தை கழிக்க கழிக்க இறைவனின் அருள் என்னும் வரமானது நமக்கு தர்மமாக கிட்டும் என்பதே இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தில் ஒளிந்திருக்கும் சூட்சமம். கேட்க கசந்தாலும் கர்மகாரகனான சனி பகவான் நம்மை கசக்கி பிழிந்துதான் பாதகத்திற்கு பிறகுதான் அந்த லாபத்தை கொடுப்பார். கோதண்டத்தில் கரியரவு. தனுசு ராசியில் ராகு அமர்வதை ஜாதக சிந்தாமணியில் கரிவாம்பு குருவெள்ளி குருசனி நட்பாகும் கதிரவன் சந்திரன் செவ்வாய் பகையாம் மற்றோர் சமனாம் உரிய கனி தண்டு சிலை ஆட்சி வீடாகும் என்று இதில் கனி என்பது கன்னியையும் தண்டு என்பது மிதுனத்தையும் சிலை என்பது தனுசுவையும் கூறி அதனை ராகுவுக்கு ஆட்சி வீடு என்றும் கூறுகிறார் தில்லைநாயக புலவர். இதன் மூலம் நாம் உணர வேண்டியது தனுசு வீட்டில் அமர்ந்த ராகு சண்டாள ராகு அல்ல, கோதண்ட ராகு. இந்த கோதண்ட ராகு குரு திசை ராகு புத்தி அல்லது ராகு திசை குரு புத்தி அல்லது சனி புத்தியில் ஜாதகனை நிச்சயம் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வைப்பார். அல்லது அந்த கும்பாபிஷேக குடமுழக்கு விழாவில் ஜாதகனை தலைமை பொறுப்பேற்க வைப்பார். எப்படி என்றால் தனுசு எனும் கோவிலில் அமர்ந்த ராகு தனது மூன்றாம் பார்வையால் கும்ப கலசத்தை, அந்த கோவில் கலசத்தை குடமுழக்கம் செய்ய தூண்டிவிடுவார். இன்னும் எளிமையான முறையில் நமது கேபி உயர்கணித தேவசார ஜோதிட பாஷையில் சொல்ல போனால் ஒரு பாவம் தனது மூன்றாம் பாவத்தை வளர்க்கும். ஒரு பாவத்தில் அமர்ந்த கிரகம் தனது மூன்றாம் பாவ காரகத்துவத்தை தூண்டிவிடும். கோதண்டத்தில் செம்பன். தனுசு வீட்டில் அமர்ந்த கேது ஜாதகனுக்கு தெளிந்த ஞானத்தையும் பற்றற்ற நிலையையும் தயாள குணத்தையுமே தருவார். ஏதேனும் ஒரு வழியில் குருவின் தொடர்பை பெற்ற கேது பகவான் தனது தசாபுத்திகளில் ஜாதகனை பட்டையும் கொட்டையும் காவியையும் அணிவிக்க மாட்டார். மாறாக கேலயோகம் கிட்டி திரைகடலோடி திரவியம் தேடி கோடிகளை குவிக்க வைப்பார். இது சத்தியம் என்று கூறி வேத ஜோதிடம் என்பது முழுவதுமாய் உணர்வுபூர்வமானதுதான் என்று கூறுகிறேன். ஆம், அதனால்தான் நமது முன்னோர்கள் வேத ஜோதிடத்தில் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது என்று கூறியுள்ளனர். அதையே நமது சர்க்குரு ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்கள் தனது வேத ஜோதிட வகுப்பில் ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு வகுப்பிலும் அதை அழுத்தம் திருத்தமாக கூறி அந்த வேத வாக்கை நம்முள் விதைத்து வேத ஜோதிடம் என்பது உணர்வுபூர்வமானது என்று பலருக்கு நிரூபித்து காண்பித்துள்ளார். அவ்வளவு ஏன், வேத ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க உணர்வுபூர்வமானது என்பதை தனது பூர்வ ஜென்ம உணர்வுகள் என்பதை தனது 13ஆம் வயதில் இந்த உலகத்திற்கு நிரூபித்து காண்பித்தவர் நமது வளர்ராஜன் ஐயா அவர்கள். எனவே வேத ஜோதிடம் என்பது பிரபஞ்ச ஆற்றலின் மூலம் உணர்ந்து பஞ்சபூதத்தின் ஆற்றலை பெற்று உள்ளிருந்து பலனெடுத்து கூறும் உணர்வுபூர்வமானது என்று கூறி பேச வாய்ப்பினை கொடுத்த அரங்கத்தில் உள்ள அனைத்து ஜோதிட வல்லுநர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நன்றி கூறி என்னையும் பேச வைத்து அழகு பார்த்த சர்வாஷ்டக சக்கரவர்த்தி KP வெறுக்கது தேவசார ஜோதிட மகான் வேத ஜோதிட மகான் ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களுக்கும் என்னை இத்துறையில் துளிர்க்க தூண்டிய KP உயர்கணித தேவசார ஜோதிட இளைஞரணி பொதுச் செயலாளர் முனைவர் திரு ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் நமது எனது வேத ஜோதிட ஆர்வத்தினை தனது நித்தப்பதிவுகளால் என்னையும் பரவசமூட்டி பயிலத் தூண்டிய நமது சங்கத்தின் தங்கம் நமது துணைத் தலைவர் முனைவர் திரு தங்கவேல் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறிய பெருமிதத்துடன் இப்பொருளுலகில் நாம் அனைவரும் அருள் பெற ஒன்றிணைந்து பலனுரைத்து ஜோதிடம் வளர்த்து நல்லதொரு சமுதாயத்தை காத்தருள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். சர்வம் சுகினோ பவந்து.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.